செய்வினை ஒரு குடும்பத் தலைவருக்கு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த குடும்பத் தலைவருக்கு என்ன ஆகும்னா, அதாவது வேலையில எப்போ பார்த்தாலும் வேலையில பிரச்சனை ஆகிறது, நல்ல பீக்காக போயிட்டு இருக்க பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா லாஸ் ஆகிட்டே இருக்கிறது. என்ன வேலை செஞ்சாலும் சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வேலை நான் எடுத்தேன், ஆனால் அந்த வேலை வந்து என்னால் முடிக்க முடியல, சரி அடுத்த வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்னொரு வேலை ஸ்டார்ட் பண்ணுறேன், ஆனால் அந்த வேலையும் என்னால் ஸ்டார்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு எது எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கிறது. கடன் பிரச்சனை, எதனால தான் இந்த கடன் பிரச்சனை வந்ததே தெரியாத நிறைய கடன் பிரச்சனை ஆகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற இந்த எலக்ட்ரானிக் பொருட்கள், அதாவது ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனை வச்சுட்ருக்கோம். இன்றைக்கி வாஷிங் மிஷின் பிரச்சனைனா நாளைக்கு அதாவது ஃப்ரிட்ஜு பிரச்சனையாகிறது, அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஏசி பிரச்சனை ஆகிறது. இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஐட்டங்கள்லாம் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். வீட்டில் இருக்கிற கடிகாரம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நின்று நின்று போகும். என்னதான் வந்து நீங்கள் வந்து அந்த பேட்டரியை மாற்றிக்கிட்டே இருந்தாலும் அது வந்து அடிக்கடி நிற்கிறது. வீட்டில் வந்து ஒரு பேட் வைப்ரேஷன், அதாவது என்னன்னே தெரியல, ஒரு பேட் ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்குது எப்போ பார்த்தாலும். வீட்டில் வந்து இந்த மஞ்சள் வாசனை வந்ததில்லை, மஞ்சள் வாசனைலாம் வந்ததுன்னா வீட்டில் தெய்வ கடாட்சம் நிலைச்சிருக்குன்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் எப்போ பார்த்தாலுமே வந்து ஏதோ ஒரு கெட்ட வாடை அடிச்சுட்டே இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் ஏதோ ஒரு கெட்ட வைப்ரேஷன் இருக்குன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு எலுமிச்சப்பழம் வாங்கிட்டு வந்து பூஜை பொருள் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பூஜை அறையில் எலுமிச்சப்பழம் வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்கன்னா அந்த எலுமிச்சப்பழம் பார்த்தீங்கன்னா அழுவி போகிறது, தேங்காய் உடைச்சா எப்போ பார்த்தாலும் தேங்காய் அழுவுறது, கோயிலுக்கு போகும்போதெல்லாம் தடங்கள் ஆகிறது, நிலவாசப்படியில் அடிக்கடி உங்கள் கட்டவிரல் அடிபடுறது, எப்போ பார்த்தாலும் விபத்துன்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நிகழ்ந்துட்டே இருக்கும். அதாவது கையில் பிரச்சனை, காலில் பிரச்சனை, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விபத்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து போன வாரம் தாங்க ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒன்றும் இல்லை பைக் எடுத்துகிட்டு போனேன், பைக் ஸ்கிட் ஆயிடுச்சு, அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் இந்த மாதிரி அடிக்கடி அடிக்கடி விபத்து ஆகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா செய்வனுக்கான அறிகுறிகள்.